வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு Money saving பிளான்ங்க. இந்த Money saving பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப குறைவான அமௌண்ட்டு தான் எடுத்து வைக்க போகிறோம். அதாவது நம்ம பத்து ரூபாலேருந்து நூறுரூபாக்குள்ளே தான் மேக்ஸிமம் சேவ் பண்ண போகிறோம். அண்ட் இதை வச்சே லட்சக்கணக்கில் நம்மளால் பெற முடியும். ஸோ நம்ம சேவ் பண்ணிவிட்டு அண்ட் சேவ் பண்ணுறதை சேஃபான investment இல் எப்படி போடணும், அண்டு நம்ம எத்தனை வருஷத்தில் நம்ம வந்து ஒரு லட்சம் வேணுமா, இல்லை அஞ்சு லட்சம் வேணுமா, இல்லை எட்டு லட்ச ரூபா வரைக்கும் கூட நம்ம இந்த அமௌண்ட்டை வச்சு சேவ் பண்ண முடியும். ஸோ அது எப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் எந்த சேவிங்ஸும் பண்ணலை, இல்லை என்னோடய வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேவிங் பிளான் நிச்சயமாக சூட் ஆகும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் ட்ரை பண்ணி உங்களோட கோலை நீங்களும் அச்சீவ் பண்ணுங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving plans, tips and gold saving ideas, gold chit schemes பற்றின டீட்டெயில்ஸ், கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, அண்டு நம்ம சேவ் பண்ணுற பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான investment ஆப்ஷன்ஸ், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான சேமிப்பு திட்டங்கள், அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேங்க்ஸில் இருக்கிற ப்ரைவேட் செக்டார், பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations, இந்த மாதிரி இன்னுமே நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்றவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு Money saving plan தான். அண்ட் இது வந்து யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப குறைவான சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னாலும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் கூட நீங்கள் வந்து டெய்லி வந்து மிச்சப்படுத்தி இந்த பணத்தை வந்து சேவ் பண்ணலாம். அண்ட் புதுசாக savings வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்றவங்களும் கூட இந்த ஈஸி மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து நீங்கள் சேவ் பண்ணாலே போதும். ஒவ்வொரு நாளும் நம்ம செலவு பண்ணுற அமௌண்ட்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சாலே போதும். அண்டு நம்ம சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட பணத்தை வந்து வளர வைக்கணும். எப்படி நம்ம மணியை க்ரோ பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது தான். ஏன்னா நம்ம குறைவாக சேமித்தோம் அப்படின்னாலும் நம்ம அதை இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமா நமக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து வருமானம் குறைவாக இருக்குது, அதில் கொஞ்சம் பணத்தை சேமிக்கிறோம். அண்டு அந்த சேமிக்கிற பணம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா சேஃபான investment இல் தான் போகணும். ஏன்னா மார்க்கெட்டில் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது நம்ம சேவ் பண்ணுறதுக்கு. பட் இருந்தாலும் நமக்கு சேஃபாக நம்ம பணம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான சேஃபான investment ஆப்ஷன்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் monthly Budget அப்படின்னு எதுவுமே போடலைன்னா monthly Budget போட்டுட்டு உங்கள் வருமானம் எவ்வளவு அப்படின்றத பாருங்கள். ஏன்னா எல்லாரோட வருமானமும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, எல்லாரோட செலவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அவங்கவுங்களுக்கான கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது, அதில் என்ன செலவுகள் இருக்குது, இதெல்லாமே எழுதி நீங்கள் எவ்வளோ தூரம் சேமிக்க முடியும் அப்படின்றத பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டெய்லி ஆகிற செலவுகளை எழுதுங்க. இப்போ நம்ம பட்ஜெட் போட்டு நம்ம அதை அதுக்கு செலவு பண்ணாலும் டெய்லி சில செலவுகள் நமக்கு வந்து ஆகும். ஃபிக்ஸடாக நம்ம வந்து இப்போ மளிகை சாமான் வாங்குகிறோம், கரண்ட்டு பில் கட்டுறோம், வாடகை கட்டுறோன்றதை தாண்டி தினம் தினம் நிற நமக்கு வந்து நிறைய செலவுகள் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் எழுதி வைங்க. அப்படி எழுதி வைக்கிறப்ப தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக என்னென்ன வாங்குறோம், ஏதாவது ஒரு ஷாப்பிங் ஆன்லைனில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம், கார்டில் நம்ம ஸ்வைப் பண்ணுவோம், அதெல்லாமே நம்ம மறந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லா செலவுகளையும் நீங்கள் டெய்லி எழுதி வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதம் முடிவுலையும் நீங்கள் அதை செக் பண்ணுறப்ப அதில் எதெல்லாமே தேவையில்லாத செலவுகள் அப்படின்றத செக் பண்ணி அதை நம்ம அடுத்தடுத்த மாதத்தில் குறைக்க முடியும். ஸோ டெய்லி எக்ஸ்பென்சஸை கண்டிப்பாக எழுதுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து daily savings தான். ஸோ டெய்லி ஆகிற செலவுகளில் இந்த அமௌண்ட்டை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சிங்க அப்படின்னாலே போதும். அண்டு நான் சேவ் பண்ணுற பணத்தை முன்னாடியே சொன்னால் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ மந்த்லி சேவ் பண்ணுற மாதிரியான ஸ்கீம்ஸ் தான். ஸோ மந்த்லி என்ன நம்ம டெபாசிட் பண்ண முடியும் அந்த ஸ்கீம்ஸில் தான் நம்ம வந்து அதை இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். அடுத்தது நம்ம ரொம்ப குறைவான அமௌண்ட் எடுத்து வைக்கிறோம், பட் அதுலேயே நம்ம லட்சங்களில் சேமிக்கணும் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு லாங் டேர்ம் savings நம்ம வந்து பண்ணால் தான் முடியும். அண்ட் லாங் டேர்மாக சேவ் பண்ணுறோம், நம்ம ஒரு ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா கன்சிஸ்டன்சி. ஒவ்வொரு மாதமும் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வந்து சேவ் பண்ணி அந்த பணத்தை வந்து நம்ம டெபாசிட் பண்ணிகிட்டே வரணும். ஏன்னா லாங் டேர்ம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் இந்த மாதிரி சேவ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக அந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம நடுவில் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தான் லாஸ் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற வருமானத்தில் நீங்கள் இவ்வளோ சேமிக்கிறீங்க, இன்னும் போக போக உங்களோட வருமானம் நிச்சயமாக உயரும். உயரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சேவிங்ஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமே உங்களோட கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்போது இன்றைக்கான சேவிங் பிளான் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து டெய்லி சேமிக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒரு வருஷம்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பன்னெண்டு மாதம் இருக்குது. அதே மாதிரி ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா ஆவரேஜாக நமக்கு முப்பது நாள் இருக்குது. ஸோ நம்ம டெய்லி சேமிக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த டேஸை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ முப்பது நாள் நீங்கள் வந்து சேவ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு மாதமும் இதை நீங்கள் கண்டினியூஸாக சேவ் பண்ணணும். இதை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முப்பது நாளை வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறேன். அதாவது மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன், பத்து பத்து நாளாக பிரிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நம்ம பிரித்து சேவ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ மூணு பார்ட்டாக மூணு பத்து நாளாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அண்டு ஒவ்வொரு பத்து நாளும் நம்ம சேமாக தான் சே சேமிக்க போகிறோம். பட் அந்த ஃபஸ்ட்டு பத்து நாள் எப்படி சேவ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து அந்த பத்து நாளில் முதல் நாள் பத்து ரூபாவும், அடுத்த நாள் வந்து இன்னொரு பத்து ரூபாய் ஆட் பண்ணி இருபது ரூபா, அப்புறம் முப்பது ரூபா, நாற்பது ரூபாய், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பத்து பத்து ரூபா நம்ம ஆட் பண்ணி ஆட் பண்ணி சேவ் பண்ண போகிறோம். ஸோ பத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து ரூபாயில் ஆரம்பித்து பத்தாவது நாள் வந்து நம்ம நூறுரூபா வரைக்கும் சேவ் பண்ணுவோம். ஸோ மேக்ஸிமமாக வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா ஒரு நாளைக்கு எடுத்து வைக்க தான் நம்மளோட ஹையஸ்ட் அமௌண்ட்டாக இருக்குது. அண்ட் குறைவாக பார்த்திங்கன்னா பத்து ரூபா. ஸோ பத்து நாளில் நீங்கள் இந்த மாதிரி பத்து, இருபது, முப்பது, நாற்பதுன்னு நூறுரூபா வரைக்கும் சேவ் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த பத்து நாளும் திரும்ப பத்து ரூபாலேருந்து ஆரம்பித்து நூறுரூபா. அதே மாதிரி மூணாவது பத்து நாளும் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாயில் ஆரம்பித்து நூறுரூபா வரைக்கும் சேவ் பண்ணுங்கள். உங்ககிட்ட ஃபஸ்ட் நாளே நூறுரூபா இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் நூறுரூபா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கேலண்டர்லேயோ இல்லை நோட்லேயோ வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் டேவே ஒரு நூறுரூபா இருக்குது, அன்றைக்கி உங்களுக்கு கிட்ட வந்து கொஞ்சம் காசு மிச்சமாக இருக்குது, நிறைய இருக்குன்றப்போ நீங்கள் நூறுரூபா கிடச்சிதுன்னா அந்த நூறுரூபாவை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க அந்த பத்து நாளில். அந்த மாதிரி அதிகமாக காசு கிடைக்குது அப்படின்றப்போ அந்தந்த டேஸை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. பட் பத்து நாளில் ஆவரேஜாக பத்து ரூபாலேருந்து நம்ம நூறுரூபா வரைக்கும் சேவ் பண்ணிகிட்டே வரணும். இந்த மாதிரி சேவ் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு பத்து நாள்லையும் நம்ம ஐநூற்றி ஐம்பது ரூபா சேமிப்போம். ஸோ மூணு முறை நம்ம வந்து ஒரு மாதத்தில் இது மாதிரி ட்ரை பண்ணுறோம். ஸோ மூணு முறைன்றப்ப ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது. ஸோ முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா சேவ் பண்ண முடியும். இது வரைக்கும் சேவ் பண்ணவே முடியல அப்படின்றவங்க கூட இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களால் முடியும். ரொம்ப குறைவாக நம்ம எடுத்து வைக்கிறதுனால ஈஸியாக இருக்கும் நமக்கு பண்ணுறதுக்கு. ஸோ முப்பது நாளில் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா நமக்கு வந்து கிடைக்கும். இப்போது நீங்கள் இந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக உங்களால் சேவ் பண்ண முடியும் அப்படின்றப்ப அந்த பணத்தை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி சேஃபான investment தான் நமக்கு வந்து இதாக இருக்கும். நம்ம பணத்தில் வந்து எந்த லாஸும் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிற ஆப்ஷன் வந்து ஒன்று ரெக்கரிங் டெபாசிட், இன்னொன்று வந்து பப்ளிக் ப்ராவிடென்ட் fund. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் வந்து நான் இதில் வந்து போஸ்ட் ஆஃபீஸை பேஸ் பண்ணி போட்டிருக்கேன். அண்டு நீங்கள் பேங்க்ஸ்லேயே உங்களுக்கு இருக்குது இதை விட அதிகமாக வட்டி கிடைக்குதுனாலும் நீங்கள் பேங்க்ஸில் கூட கண்டினியூ பண்ணலாம். நான் இதில் போஸ்ட் ஆஃபீஸ் வச்சு கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் ஆர்டி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் வட்டி தராங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் மாதம் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா கட்டுறீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் தொண்ணூத்தொம்பதாயிரரூவா கட்டியிருப்பீங்க. ஸோ அதுக்கு வட்டி மட்டுமே பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கிடைக்கும். ஸோ அஞ்சு வருஷத்தில் உங்களால் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கிடைக்கும். நம்ம பத்து ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் தான் சேவ் பண்ணோம். பட் அதுலேயே பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்தில் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய்க்கு மேலே நமக்கு கிடைக்குது. இதே வந்து ஆர்டியை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பத்து வருஷம் கூட பண்ணலாம் போஸ்ட் ஆஃபீஸில். அப்படி இருக்கிறப்ப அதே இன் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டியிருக்கிற தொகை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய் இருக்கும். அண்ட் அதுக்கு வட்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா. அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாயில் வட்டி கிடைக்குது. இதே பத்து வருஷம் போகிறப்ப எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா கிடைக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் நம்ம போடுறது, அதுவும் இல்லாமல் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்கிறதுனால நமக்கு அதிக வட்டி வந்து லாங் டேர்மில் கிடைக்கும். ஸோ பத்து வருஷத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய் வந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும். இல்லை இன்னும் நான் வந்து லாங்காக என்னால் போட முடியும், என்னோடய ஃப்யூச்சருக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிபிஎஃப் வந்து ஸ்கீம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பேங்க்லேயும் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுக்கான வட்டி இப்போத்திய வட்டி வந்து பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று பர்சன்ட் கொடுக்குறாங்க. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷம் மினிமம் நம்ம வந்து டெபாசிட் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா நீங்கள் மாதம் கட்டிட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் கட்டியிருக்கிற தொகை பதினஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் இருக்கும். அண்ட் அதுக்கு வட்டி பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு கிடைக்குது. ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்கும். அதுலேயே வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இன்னொரு அஞ்சு வருஷம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்றப்ப அதே பிபிஎஃப்ல இந்த வட்டி கட கொடுக்குறாங்க அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா இருபது வருஷத்துக்கு நம்ம போடுறப்ப நம்ம கட்டுற தொகை மூணு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய் இருக்கும். பட் அதுக்கு கிடைக்கிற வட்டி பார்த்திங்கன்னா நம்ம கட்டின அசலை விட அதிகமாக இருக்கும். ஸோ நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் வட்டியாக கிடைக்குது. ஸோ இருபது வருஷத்தில் பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய் கிடைக்கும். ஸோ நம்ம கட்டுற தொகையை விட அதிகமான வட்டி வந்து லாங் டேர்மில் நமக்கு கிடை கிடைக்குது. ஸோ குறைவாக சேமிச்சிங்க அப்படின்னாலும் அது கரெக்டான investment இல் போடுறப்ப நமக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். இது வரைக்கும் சேவ் பண்ண முடியல, இல்லை நான் இந்த பத்து ரூபா நூறுரூபா சேமித்து என்ன ஆக போகுது அப்படின்னு யோசிக்காமல் இன்னிலேருந்து உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களாலையும் லட்சக்கணக்கில் சேமிக்க முடியும். அண்ட் உங்களோட ஃப்யூச்சருக்கு நிச்சயமாக அந்த பணம் வந்து உதவி செய்யும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.